வாரி
ஒன்னே குலத்திலே வாழ்க, ஒன்னே தேவர்கள் வாழ்க,
ஒன்றே குலபர ஒருவனே
வாழ்க, வாழ்க, நாடு வாழ்க, போற்றி தமிழ்நாடு.
தமிழ்நாடு தமிழ்நாடு.
வணக்கம். காமதேனு கற்பகலட்சம் ஐராவதம் பூச்சக்கரம் வஜ்ராயுதம் கையால் 100 அஸ்வமேத யாகம் செய்து இந்திரானை மணந்து இந்த பொன்னுலகத்தில் தேவ இந்திரன் வைத்து யாதொரு குறையில்லாமல் நல்ல முறையில் வாழ்ந்து வருகின்றேன். நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்றால் அது என்னை சென்றது. இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலன்
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே. வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே, வாழ்க வாழ்கவே.
தேவேந்திர பூபதி வாழ்க, பூபதி வாழ்க, தேவேந்திர பூபதி வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
அட போடா சுண்டக்கா, அட கத்திரிக்கா, அட போடா தண்டா.
அட போற வண்டக்கா, அட போற முண்டம் தண்டம்.
யாரா தண்டம்? யார் யார் தண்டம்? யார் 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 தண்டம்? டேய், இது காய்கறி மார்க்கெட்டா இது?
ஐயா இல்லைங்க இல்லைங்க.
டேய்,
பூபதி வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க பூபதி, வாழ்க பூபதி.
வாழ்க வாழ்க.
ஐயா என்ன சொல்றாரு? மாலை கையில வச்சுக்கிறியா, மாலை போடுங்கிற அப்படின்றாரு.
ஆஹா, ஆமா, போற
போடுற மாலையா.
டேய், இது யாருக்கு சொந்தமான மாலை?
ஐயோ தங்களுக்கு சொல்ல.
எனக்கு சொந்தமான மாலை.
ஆமாங்க
நீங்கள் அடிச்சுங்க நியாயமாடாது
தவறா நினைக்காதீங்க.
நியாயமான கேள்வி, தவறா நினைக்க கூடாதுங்க.
சொல்லு.
என்ன நீங்க தேவேந்திர பூபதி, வரவங்க அனைவரும் உங்களுக்கு மாலை மரியாதை செய்யறாங்க.
ஆமா, உண்மைதான்.
ஆமாங்க
காவல்காரர் ரெண்டு பேரும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
அதனால
ஒரு பரிமாற்றம் எங்களுக்குள்ள.
அப்படியா? டேய்,
நான் பாசத்தை பரிமாறுறேன்,
எங்க
ஆமாங்க.
அவன் பக்கத்து கைக்கு மடம் மாறுறான்.
எங்கடா மரம் மாறுற இடமாடா இது?
போட போறடா யாரோ போடுற மாலையா.
ஆனா எந்த கைக்கு தம் கட்டி நீ மடம் மாறுற, தண்ணி பாசுற, அங்க மாலை புட்டிக்குன்னு போகுது.
ஆமா, நான் மேரி சொல்றேன் நல்லா.
நீ மெரிக்கிறியா இல்ல ஐயா மெரிக்க சொல்றியா?
டேய்,
வேணாண்டா வேணாண்டா, நம்மளே மெச்சிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமாங்க.
பொன்னுலகத்தின் அதிபதி, தேவையில்லாத வார்த்தைகள்
ஆமாங்க, உங்களுக்கு அந்த வேலை
ஊ பேச மாட்டேன் பேச
இருக்கக்கூடாது.
நாங்க இருக்கும்போது உங்களுக்கு அந்த வேலை.
வர்றா.
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்த்துக்கள் ஐயா.
ஏண்டா மன சந்தோஷம். எனக்கு முழுவதாக வரக்கூடியவர்கள் என்ன கால தாமதம்?
ஐயா
டேய் வாடாங்க, என்னாச்சு சொல்லு.
ஓய், அத வந்துட்டுங்க.
ஐயா, நான் வந்தேங்க. நல்ல மரியாதை போட்டாங்க.
மரியாதை எல
தலைவாழ இலை, அதுல வச்சாங்க முப்பாலா சொலை.
சொல்ல
அதை சாப்பிட்டுட்டு ஏரியா போனா ஜோன்னு அடிக்குது. நல்ல மழை தான், எங்க குறை இல்லை, ஜோன்னு அடிக்குதுங்க அலை.
ஆமா சாரி.
அது பக்கத்துல பெரிய மலை, அங்கதான் விற்கிறாங்க சாராய ஒலை.
ஓல
கேட்டா சொல்றாங்க பாக்கெட்டு 50 ரூபாய் விலை.
ஆ
அத போட்டா தான் எனக்கு ஒரு கலை.
ஆமாண்டா.
அது போது ஏறி போச்சுன்னா எவன் எது வாங்குவான்?
ஏண்டா
இல்லைங்க, அது கொஞ்சம் அது ஒரு பாக்கெட்டுக்கு அடிமை ஆயிட்டு நான் என்ன பண்றதுங்க ஐயா?
சரி, அதை போட்ட உடனே
அது வந்துட்டு அதனால தாங்க கொஞ்சம் காலதாம போச்சு. இதுக்கப்புறம் அந்த பாக்கெட்டை விட்டுறேன் ஐயா.
தீய பழக்கம் இருக்கக்கூடாது.
ஆமா, உடுவாய் உடு உடு உடுவாய் உடுவாய் உடுவாய்.
உனக்கு காலதாமதம்?
அவனுங்க ஐயோ, ஓஹோய் ஓஹோய்.
வாடா நீ ஏன்டா கால தாமதம்?
ஐயா உங்களை பார்க்கலாம்னு வேக வேகமா ஓடி வந்தீங்க.
ஓடி வந்த.
எதிரே வந்த அழகு வாழ்ந்த வஞ்சி, அவளுக்கு எனக்கு காதல் மிஞ்சி.
சரி.
நான் தலையில உனக்கு தென்னார்காடு மாவட்டம் செஞ்சு, அவ கேட்டா பாருங்க 5, அங்கே வச்சிருந்த ஆயா வெள்ளேரி பிஞ்சி. நான் எடுத்தேன் அதுல ஒரு 5 சாப்பிட்டுட்டே வந்தேங்க. அட நீங்க போடுமா ஐயா கூட
டேய் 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 நெல்லிடா பாவி.
போவாத. ஏய், எவ்வளவு
நான் காயா சாப்பிட்டேன்.
மாதலி வாங்க வாங்க.
இது தேவலோகம், அடக்கி வாசிக்கணும்.
ஆகட்டு.
ஏன்டா கால தாமதம் கேட்டா கட்டுக்கதை கொட்டி அழைக்கின்றாய்.
கொட்டி அளந்து விட்டோம்.
டேய், நம்முடைய பொன்னுலகத்திற்கு அவனுடைய நம்முடைய நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறைபாடுகள்?
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது கிடையாது மகாராஜா.
அப்படியா?
சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறார்கள் தேவலோகத்து மக்கள்.
ஆமாங்க,
டேய், என்னை பற்றி நம்முடைய நாட்டு மக்கள் என்ன கூறுகின்றார்கள்?
தேவேந்திர பூபதி வாழ்க, தேவேந்திர பூபதி வாழ்க என்று மனதார வாழ்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வாங்க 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 வாழாக வாழ்த்து கொண்டிருக்கிறாங்க.
யாய் மாதலி, ஐயா, நம்முடைய பொன்னுலகத்து மக்களுக்கு யாவித குறையும் கிடையாது.
ஆமாங்க, குறையும் கிடையாது.
இருந்தாலும் நீண்ட நாட்களாக என்னுடைய மனதில் ஒரு மனக்குறை.
இருந்தாலும்
ஐயா,
மனக்குறையா?
ஆமாண்டா,
தங்களுக்கு குறை என்றால் அது எங்களை சார்ந்தது.
உண்மைதான்.
ஆமாங்க,
அப்பேற்பட்ட குறை என்னவென்று நாங்கள் இருவரும் தெரிந்து கொள்ளலாமா?
தாய் மாதலி, பூமி பாரத்தை சுமக்கக்கூடிய பூமாதேவி ஆகப்பட்டவள் ஒரு நேரத்தில் ஓடி வந்து பூமி பாரம் என்னால் தாங்க முடியாது என்று உரைத்தார்.
சொல்லுங்க.
பிறகு
அதற்கு தகுந்த உபாயத்தை உரைக்கின்ற என்று உரைத்தேன்.
வாக்கு கொடுத்து விட்டீர்கள்.
இதுவரை அதற்குண்டான உபாயத்தை எடுத்து உரைக்கவில்லை.
என்ன செய்வது?
என்ன செய்வது என்று மனக்கவலையோடு காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அதுதான் உங்கள் இந்த வார்த்தை கேட்டு எத்தனை வருஷம் ஆகுதுடா?
என்னடாச்சு?
இப்பதான் சொன்னாலும் ஞாபகப்படுத்தினேன்.
என்னடா வார்த்தை?
சாராயம் சாராயம்.
அடப்பாவி.
என்னடா
டேய் டேய், பார்த்தாயா?
எப்ப கடை வந்துச்சோ மொத்தத்தையும் ஒழிச்சிட்டாங்களே.
அதான் போயிடுச்சுடா பாவி.
டேய், என்னுடைய மனக்குறையை போர்க்க வேண்டும் என்று எடுத்து உரைத்தேன்.
ஐயா, இது விளக்கு தெரியல, அது என்ன
டேய், ஏதோ ஒரு வீணை கானம் கேட்கின்றது.
என்னது? ஏய் நாராயணம்.
விளக்கமா சொல்லிட்டாரு ஐயா.
ஏதோ வீணை கானம் கேட்கின்றது.
வேற எதை கேட்கிறாரு?
சரிங்க, வழிவிடுகிறோம், விரட்டி அடிப்போம்.
நல்லவராக இருந்தால் வழிவிடு, தீயவராக இருந்தால் வழிவிடக்கூடாது.
விரல் அடிக்கிறான். ஆகட்டும் ஆகட்டும்.
யாருக்கு?